பர்தி கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்போயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தே கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேர்கிழக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனன் அன்பான வணக்கங்கள் என்றும் இனிய நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது படங்கள் அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக வைத்து கணித்து சொல்லக்கூடிய படங்கள் தான் உங்கள் சுய ஜாதகங்களில் எஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும் அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்பப்பட்டிங்கன்னா கீழக்கடியோட நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம் நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம் இன்றைய நாள் ஜூலை பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை விஸ்வா வருடம் ஆடி மாதம் இரண்டாம் திருநாள் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி அஷ்டமி தேதி தேதி கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர அஷ்டம் செய்தளவு காலையிலே காலையிலேயே கொஞ்சோண்டு வெள்ளம் சாப்பிட்டு போனீங்கன்னா போறோம் மனநிமதியை கொடுக்கும் சோ அஷ்டமி அப்படின்னு சொன்னாவே சிவபெருமான் ஞாபகம் வரணும் அதே மாதிரி நரசிம்மர் ஞாபகம் வரணும் அபிஷேக ஆராதனைகள் செய்வது நமக்கு நடக்காத அல்லது நடக்க வேண்டும் என்று ரொம்ப நாளா இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அஷ்டமி அன்னைக்கு நம்ம நரசிம்மருக்கு பானகத்தை நைவேத்தியம் பண்ணி அல்லது அபிஷேகம் பாலபிஷேகம் அபிஷேகம் இதுல வந்து அபிஷேகம் செய்து நம்ம அதை எடுத்துக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் கொடுக்கும் நம்ம வேதனைகள் கம்மியாகும் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஏன்னா சனியுடைய பார்வைகள் இல்லை ஒன் திங் ரெண்டாவது அஸ்வினி நட்சத்திரமா திரிகோணத்திலே கேத்து இருக்கிறது ஒரு விதத்துல நல்லது செவ்வாய் கேத்து சந்திரன் காம்பினேஷன் பொதுவாகவே தனுசுக்கு சிம்மத்துக்கு மேஷத்துக்கு எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லலாம் ஏன்னா திரிகோணத்திலே கேத்து இருக்கிறது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை செய்யும் இன்றைய நாள் பார்த்தோம்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு விதமான தான் சொல்ல முடியும் அப்படிதான் இருக்கு மேஷ ராசியிலிருந்து மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விதங்கள்லயும் தப்பு கண்டுபிடிக்கக்கூடிய நாள் இந்த விஷயத்துல இது தப்பா எடுத்து இந்த விஷயத்துல இது வந்து வேற மாதிரி இருக்கு இது கரெக்டா இருக்கு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்றால் நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்து முடிவெடுக்கக்கூடிய முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாதீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் நிறம் ரிஷபராசி அந்த ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் எதுவாக இருந்தாலும் சரி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தாராளமா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி நம்பணும் அட் தி சேம் டைம் நம்ம பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல சின்ன சின்ன தாமதம் தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பட் சேம் டைம் நீங்க எப்படியாவது அதை வைங்க ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி நிறுவனம் பிங்க் நிறம் மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த அவர்களுக்கு மிகுந்த லாபம் அபாரமான திருப்தி எடுத்த காரியங்கள்ல சாதாரணமான வெற்றியில் அசாதாரணமான வெற்றி வேறு மொழியை பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா லாபம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாகரும் நீங்க ஒரு விஷயத்த செய்யறீங்கன்னா இதை பண்ண முடியாதுங்கிற மாதிரி கான்செப்டே கிடையாது பிளான் பண்ணா போதும் முடிச்சிடலாம் அந்த அளவுக்கு தீர்க்கமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது அப்பாரமான நாளாக இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெய்தா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதை பத்தி நீங்க ரொம்ப ஆசோ ஆலோசிக்கிறீங்களோ அந்த விஷயம் நம்ம தான் இருக்கும் நம்ம தான் இருக்கும் ஆனா நமக்கு அண்ணுக்கு தெரியாது இந்த மாதிரி ஒரு சமாச்சாரம் இன்றைய நாள் நடக்கும் மெயினாக இன்றைய நாள் வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் கட்டாக போகுது அது பிரச்சனையாக இருக்கலாம் இல்லை நமக்கு ரொம்ப நாளாக கூட இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கலாம் வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்ல கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய நாள் அல்சர் ஃபார்மும் ஒரு சில பேருக்கெல்லாம் மட்டும் பார்த்துங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாண்டம் பெங்க சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய பிரயாணம் தான தர்மங்கள் சந்தோஷம் இது எல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது எதுலையுமே ரொம்ப திறமையா தன்னம்பிக்கையோட நின்று ஜெயிக்க நாளா இருக்கப்படுது அமேசிங்கா நாளை பொறுத்த வரைக்கும் அபாரமான ஏற்றம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானவர் கன்னி ராசி அல்லது கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக குழப்பங்கள் இருக்கும் நரம்புகள் பாதிப்பு தசை பிடிப்பு சின்ன சின்ன கன்ஃபியூஷன் இதெல்லாம் இருந்துட்டுருக்கும் இருக்கும் பெருசாக செட் ஆகிடும் பொதுவாக ஒரு ஏக்கம் ஒரு தயக்கம் இது ஏன் நடந்தது அப்படியே நடந்ததுன்னு சம்மந்தம் இல்லாமல் பழைய விஷயங்களை பற்றி உட்கார்ந்து திங்க் பண்ணிட்டு இருப்போம் அதை பண்ண வேண்டாம் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க செட் ஆகிடும் நல்லா வாக் பண்ணுங்க விநாயக பெருமானை போய் பார்த்துட்டு வாங்க நல்லா இருப்பீங்க துலாம் ராசியா துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய யோகம் அபாரமான திருப்தி எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது மன சந்தோஷம் இது எல்லாமே இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது மனோதிடம் தன்னம்பிக்கை அசாத்தியமா இருக்கு எந்த விஷயத்தையும் நீங்க ஈஸியா பண்ணக்கூடிய அப்பார்வமான ஒரு நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான மஞ்சள் நிறம் வச்சிக ராசியில் விருட்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு பிரெஷர் இருக்கும் இது ரொம்ப உழைச்ச ஒரு காரியத்தை பண்ண வேண்டியதா இருக்கும் அதே மாதிரி வேலையில நீங்கள் என்ன பண்ணாலும் அது ஒரு தப்பு இருக்கும் மறு மறுபடியும் அது சரி செய்யற மாதிரி இருக்கும் அதே மாதிரி எவ்வளவு முடியுமோ அவ்வளோ மட்டும் ஒத்துக்குங்க ரொம்ப பெருசா போய் அது பண்ணிர பண்ணிடுறேன்னு போனீங்கன்னா லாஸ்ட்ல சிக்கலை தான் மாற்றுற மாதிரி வரும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசி ஆனம் ப்ளூ நிறம் மிக முக்கியமான நாளாக இருக்கப்படுது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களை லைஃப்ல எந்தெந்த விஷயங்கள் கரெக்டா பண்ணணுமோ அந்தந்த விஷயங்கள் நம்ம பிளான் பண்ணும்போது போது கரெக்டா பண்ணிடலாம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கலைகள் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வெற்றி இன்றைய நாள் இன்னொன்னு ஸ்போர்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரக்கூடிய அற்புதமான நாள் உங்கள் லைஃப்ல உங்களுக்கு என்ன ஓணுங்கிறத நீங்க டிசைட் பண்ணா போதும் நடத்தணும் அபாரமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நர்த்தன கணபதி ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டம் மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு அமையும் நிறைய பேருக்கு தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய வீடு மொக்கு குத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு பெருவான் விநாயக பெருமானுடைய இடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வீடு இந்த மாதிரி கோவில் பக்கத்துல வீடு வீட்டு பக்கத்துல யாரோ ஒருத்தர் இந்த ஏற்று மொழி மனிதர்கள் இருப்பாங்க அல்லது வேறு மதத்தினர் இருப்பாங்க அது ஒரு பெரிய சக்சஸ் கொடுக்க போறது எப்படி ஹேண்டில் பண்றோம் கேது பண்றோம் அப்படிங்கறது நம்ம வகையில தான் இருக்கு இதா பிளான் பண்ணுங்க முடிச்சிடுவீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வித்யா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும் எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கு பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை நாங்கள் ஜெயிப்பது மனசு எந்த விதத்திலுமே லயிக்கிறது எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் நம்ம டென்ஷன் ஆகாம பார்த்துக் கொள்வது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியா நிறம் வெள்ளை நிறம் மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருப்பது தாராளமான பண வரவுகளை கொடுப்பது குடும்பத்தில் அந்நியம் பிறப்பது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமா இருக்கிறது ஸோ மிகப்பெரிய ஏற்றங்கள் ஒரு சில பேருக்கு பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை வந்து போகக்கூடிய நாளா இருக்கப்படுது இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நீங்க முடிக்கணும்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா முடிச்சிடலாம் அவ்வளவுதான் வேற பெருசா ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் இருக்காது நீங்க நினைச்சீங்கன்னா போது அதை நடந்துடும் அபாரமான நாள் ஆக்கப்படுவது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசி ஆண்டரம் திங்கு நிறம் இன்றைய நாள் எல்லாருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வந்த சிவநாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே சனா சோகின பவன் து சமஸ்தன் மங்களானி பவன் திரோனு ததாஸ்திரன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாதப்பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க